தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Gujarat தில் பள்ளி வளாகத்திலேயே மாணவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அகமதாபாத் நகரில் உள்ள செவன்த் டே அட்வென்டிஸ்ட் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மாணவர் ஒருவர் அதே பள்ளியில் படிக்கும் 8ஆம் வகுப்பு மாணவரால் கத்தியால் குத்தி கொல்லப்பட்டார். சீனியர் மற்றும் ஜூனியர் மாணவர்களுக்கு இடையே நீண்ட நாட்களாக மோதல் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. அந்த முன்பகையின் தொடர்ச்சியாக 10ஆம் வகுப்பு மாணவரை 8ஆம் வகுப்பு மாணவன் கத்தியால் தாக்கியுள்ளான். கடுமையாக காயமடைந்த மாணவன் உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டான். ஆனால் அங்கு அவன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் பள்ளி வளாகத்தில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த மாணவரின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் பள்ளியில் ஒன்று கூடியதால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. இதையடுத்து குற்றச்செயலில் ஈடுபட்ட 8ஆம் வகுப்பு மாணவரை போலீசார் கைது செய்தனர். சிறார் சட்டங்களின் கீழ் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.